கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. 2 நாள் முன்னாடி ஒரு ஃபால்ட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அதே வீட்டிலேருந்து திரும்பி ஃபோன் பண்ணாங்க. ஒரு ஃபேஸ் போயிருக்கு, ரோட்டர் சுவிட்ச் திரும்பினாக்கா ரோட்டர் சுவிட்ச் வந்து திரும்ப வந்து டைட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு போய் நான் செக் பண்ணியிருந்தேன். அந்த ரோட்டர் சுவிட்சில் இருந்த ஒயர்லாம் எரிஞ்சிருக்கு. ரோட்டர் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா திருப்ப முடியல, அப்படியே டைட்டாக அப்படியே ஸ்டெக் ஆகிட்டு இருக்கு. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன் ரோட்டர் சுவிட்ச் ஃபால்ட்டாக இருக்குது, புதுசாக ரோட்டர் சுவிட்ச் வாங்கி தாங்க மாட்டி கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த கஸ்டமரும் அந்த ரோட்டர் சுவிட்ச் வாங்கியிருந்தார். இந்த ரோட்டர் சுவிட்சை மாற்றுறது பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஆஃப் பண்ணோம். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா டிபி பாக்ஸ்லேயே ஒரு மெயின் இருக்கும். அதை ஆஃப் பண்ணிட்டேன்னா அந்த வீட்டில் இருக்க எந்த லைனுமே ஒர்க் ஆகாது, டோட்டலாக கரண்ட் ஆஃப் ஆகிடும். அந்த மெயினை மேலே ஆன் பண்ண அப்புறம் தான் வந்து லைனே வரும். 4 போல் ஐசோலேட்டரு. ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா RCCB வச்சுருப்பாங்க. இந்த ரோட்டர் சுவிட்ச் மாற்றுறதுக்கோசரம் இந்த வீட்டில் இருந்த ஐசோலேட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபால்ட் ஆனால் அந்த ரோட்டர் சுவிட்சை கட்டினேன். மெயின் ஆஃப் பண்ணிட்டேன். கையை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு வந்து ஷாக் அடிச்சிச்சு. மெயின் ஆஃப் பண்ண அப்புறம் லைனே வரக்கூடாது. அந்த ரோட்டர் சுவிட்சில் டெஸ்டர் வச்சு பார்த்தா டெஸ்டர் எரியுது. என்னென்னு செக் பண்ணி பார்த்துருந்தேன். இந்த 4 போல் ஐசோலேட்டர் ஃபால்ட் ஆகிருக்கு. அதாவது இபிலேருந்து வர 4 ஒயரு RYB 3 face ஒரு நியூட்ரல் வந்து கீழ்ப்பக்கம் கொடுப்போம் அந்த சுவிட்சுக்கு. மேல் பக்கம் வந்து 3 ஒயர் எடுத்து ரோட்டர் சுவிட்சுக்கு போய்டும். ரோட்டர் சுவிட்சிலேருந்து எல்லா எம்சிபிக்கு போய்ட்டு ஆன் பண்ணோன்னே எம்சிபியை வீட்டில் இருக்க எல்லோரும் மூப்பு லைன்லாம் போகும். இந்த ஐசோலேட்டர் ஆஃப் பண்ணாலும் மேல் சைடில் லைன் வருது. 2 ஃபேஸ் மட்டும் கட் ஆகுது. ஒரு ஃபேஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் லைன் வருது. இந்த ஐசோலேட்டர் ஃபால்ட் ஆகிட்டுருக்கு. ஒரு ஃபேஸ் டேரக்ட் ஆகிட்டுருக்கு. ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் மேலே லைன் வந்துகிட்டே இருக்குது. இது தெரியாமல் நான் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்லி கையை வச்சு ஷாக் வாங்கினேன். எல்லா சுவிட்சும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அந்த ஒரு சிலது எனக்கு வந்துருச்சு. எதுக்கு நான் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சுவிட்சு சாக்கெட்லாம் மாற்றும் போது எலக்ட்ரிஷியன் ஏன் கூப்பிட நம்மளே மாற்றினாலும் மாற்றுவீங்க. அதுக்கு டிபி பாக்ஸில் மெயின் ஆஃப் பண்ணிவிடுவீங்க. மெயின் தான் ஆஃப் பண்ணிட்டோமே ஷாக்கெல்லாம் அடிக்காதுன்னு நினைப்பீங்க. மெயின் ஆஃப் பண்ணியிருந்தாலும் டெஸ்டர் வச்சு லைன்லாம் வரலையான்னு பார்த்ததுக்கப்புறம் கை வைங்க. அதே மாதிரி ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் சுவிட்சில் வந்து ஃபேஸ் நியூட்ரல் மாதிரி இருக்கும். சுவிட்சு ஆன் ஆஃப் பண்ணாலும் ஆன் ஆஃப் ஆகும். ஆனால் ஃபேனு டியூப்லைட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டேரெக்டாக வந்துனே இருக்கும், நியூட்ரல் மட்டும் தான் கட் ஆகும். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா சுவிட்சில் ஆஃபில் இருக்குன்னு நினச்சிட்டு ஃபேனோட ஒயரில் கை வைப்பீங்க, ஷாக் அடிக்கும். அதனால் டெஸ்டர் வச்சு பார்த்து லைன் வரலன்றதை கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் ஒயரில் கை வைங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எப்போவுமே மெயினில் ஆஃப் பண்ணிவிட்டு டெஸ்டர் வச்சு பார்த்தா நானே வேலை செய்வேன். இன்றைக்கி ஏதோ ஒரு ஞாபகத்தில் மெயின் ஆஃப் பண்ணிட்டோமேன்ட்டு நான் கையை வச்சுட்டேன், ஷாக் அடிச்சிச்சு. இது மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி electrical சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.